இறையேசுவில் பிரியமான அன்பு உறவுகளே, ஆண்டவரே வானத்திலிருந்து தீ வர வைத்து இவர்களை அழித்து விடவா உன் விருப்பம் என்ன? நற்செய்தியிலே யாக்கோபும் யோவானும் சமாரியர்கள் வழியாய் செல்ல வேண்டும். சமாரியர்கள் யூதர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவ்வழியாய் செல்லுகிற பொழுது அங்கு தீங்கு ஏற்படும். எனவே அவர்களை அழித்து விட வேண்டுமா என்று கேட்கிற பொழுது இயேசு அவர்களை கடிந்து கொள்கிறார். இயேசு சமாரியர்களோடு நட்பு பாராட்ட விரும்புகிறார். இயேசு பகமையை மறந்து அவர் முதல் படியை எடுத்து வைக்கிறார். நட்பை நாடுகிறார், அன்பை நாடுகிறார். எனவே இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு உறவுகளை, இன்றைக்கு மாதத்துடைய முதல் நாள், ஒன்றாம் தேதி, முதல் செவ்வாய்க்கிழமை, கோடியற்புதர் அந்தோணியார் ஜெபத்துல நாம் நட்பு பாராட்டுவோம், நாம் விட்டு கொடுப்போம், நாம் பகமையை மறப்போம், நாம் ஆண்டவருக்காய் இறங்கி செல்வோம். ஆண்டவரே இறங்கி சென்றார் என்றால், ஆண்டவரே விட்டு கொடுத்தார் என்றால், ஆண்டவரே மன்னித்தார் என்றால், அவருடைய சீடனாய் சீடத்தையாய் இருக்கிற நாம் மன்னிக்கணும், நாம் விட்டு கொடுக்கணும், அவர் அருளை நாம் பெறணும். எனவே இந்த முதல் செவ்வாய்க்கிழமை ஆராதனைக்கு செல்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளை, ஆண்டவர் இயேசு சாமி இன்றைக்கு நற்செய்தியில எருசலேமுக்கு செல்ல முற்படுகிறார். யோவான் லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தையில அப்படி சொல்லுகிற பொழுது, நேரடியாக எருசலேமுக்கு செல்லணும்னா, கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு நேரடியாக செல்லணும்னா சமாரிய பகுதி வழியாய் செல்லணும். சமாரியருக்கும் யூதர்களுக்கும் வெறுப்பு உணர்வு உண்டு, நட்பு பாராட்டுவது கிடையாது. சமாரியருக்கு யூதர்களை பிடிக்காது, யூதர்கள் சமாரியர்களை வெறுப்பார்கள். எனவே அப்பகுதியாய் செல்லுகிற பொழுது பெரும்பாலும் அவ்வழியாய் யூதர்கள் செல்வதை தவிர்ப்பார்கள், சமாரிய பகுதிக்கு செல்வதை. ஒருவேளை வேறு வழி இல்லாமல் சென்றால் அதை சமாரியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், வழி தர மாட்டார்கள், அவர்களை உதாசனப்படுத்துவார்கள், அமா அவமானப்படுத்துவார்கள். எனவே அதுதான் தான் யாக்கோபு யோவானும் சொல்கிறார்கள் நற்செய்தியிலே, ஆண்டவரே அவர்கள் இப்படி செய்கிறார்களே, வானத்திலிருந்து தீ வந்து வர வைத்து அவர்கள் அழித்து விடலாமா என்ற உடனே இயேசு கண்டிக்கிறார். என்ன என்ன அர்த்தம் என்றால், பகமையை மறந்து செல்லணும்னு சொல்லிக் கொடுக்கிறார், நம்ம விட்டு கொடுக்கணும்னு சொல்லிக் கொடுக்கிறார். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நாம் அங்கு செல்ல வேண்டும் என்றவர் சொல்லிக் கொடுக்கிறார், நாம் இறங்கி செல்ல வேண்டும் என்றவர் சொல்லிக் கொடுக்கிறார், நாம் மறக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். எனவே அன்பர்களே, பலருக்கு இது ஒரு மெசேஜாக, இது முதல் நாள் மதத்தை தொடங்குறோம் அன்பர்களே. இந்த மாதம் மாதா மாதம் ஜெபமாலை அன்னையினுடைய மாதம். எனவே அன்னை ஜாலை மாதத்தை தொடங்குகிற வேளையில நம்ம விட்டு கொடுப்போம், நம்ம மன்னிப்போம் அன்பர்களே, நாம் இறங்கி செல்வோம் அன்பர்களே, நாம் ஆண்டவருக்காய் அவர்களை நாடுவோம் அன்பர்களே, ஆண்டவருக்காய் மறப்போம், மன்னிப்போம் அன்பர்களே. அது வல்லமை, அது ஆசீர்வாதம், அது அருள், அது கிருபையை பெற்று தரும் பிரியமான உறவுகளை. எனவே இந்த முதல் செவ்வாய்க்கிழமையில முதல் நாள், மாதத்துடைய முதல் நாள் ஒப்பு கொடுத்து சொல்லிங்க. இந்த மாதம் முழுவதும் கோடி அற்புதர் அந்தோணியார் ஜெபத்துல, குறிப்பாய் ஜெபமாலை மாதம் மாதா ஜெபத்திலே வல்லமையை நாம் பெற ஜெபிப்போம். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, அப்பா நன்றி, இயேசுவே நன்றி. பிள்ளைகளை நீங்க தொடுங்க. குறிப்பாய் செவ்வாய்க்கிழமை என்னவெல்லாம் தீவினைகளோ, எதுவெல்லாம் நடக்கலையோ, எதுவெல்லாம் நீங்க தோத்து போய் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த உங்கள் வேலைகளெல்லாம் தடைகளாய் மாறுகிறதோ, உங்கள் தொழில எங்க ஆசீர்வாதம் நடக்கலையோ, குடும்பத்துல எங்க பிரச்சனை இருக்கிறதோ, அவற்றையெல்லாம் ஒப்பு கொடுங்க. செவ்வாய்க்கிழமை அந்தோணியார் ஜெபத்துல தீவினைகள் மறைந்து போகிற நாள், அது நன்மை தனம் ஆண்டவர் பெயரில் அதிகமாய் வருகிற இந்த நாளிலே ஒப்பு கொடுங்கள் அன்பர்களே. செபியுங்கள் அன்பர்களே. இயேசு சாமியின் பெயரிலே இந்த மாதம் முழுவதுமாய் தோ அன்னை மரியாள் பரிந்துரை ஜெபத்திலே நாம் வாழ்வோம். நல்லது நடக்கும், ஆசீர்வாதத்திலே இருப்போம், ஆசீர்வாதத்திலே வாழ்வோம், ஆசீர்வாதத்திலே நாம் இருக்கும்படியாய் வல்லமையான இறைக்கிருபையிலே வாழ்வீர்கள். கோடி அற்புதர் அந்தோணியார் ஜெபத்திலே வல்லமையை காண்பீர்கள். தீவினைகள் மறைந்து போகும். இந்த நாள் இனிய நாளாய் வாழ்வீர்கள். இந்த மாதம் முழுவதும் சாட்சியமாய் இருப்பீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.